மதுரையிலே செல்வமும் செழிப்பும் கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர் இளம்பெண் கண்ணகி. அழகு, பண்பு, பொறுமை, கற்பு என்று எல்லா சிறப்பும் அவளிடம் இருந்தது. அதே சமயம் மதுரையின் செல்வந்த வணிக குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞன் கோவலன். கோவலனும் கண்ணகியும் சிறிய வயதிலிருந்தே ஒருவருக்கொருவர் பொருத்தமானவர்களாக கருதப்பட்டனர். இரு குடும்பங்களின் ஒப்புதலோடு பெரிய விழாவில் இசை, நடனம், உறவினர்களின் மகிழ்ச்சியோடு அவர்களின் திருமணம் நடந்தது. திருமணத்திற்குப் பிறகு கோவலனும் கண்ணகியும் சந்தோஷமாக வாழத் தொடங்கினர். கண்ணகி கணவனை எல்லாவற்றுக்கும் மேலாக நேசித்தாள். குடும்பத்தில் செல்வமும் அன்பும் ஆனந்தமும் குறைவின்றி இருந்தது. அவர்கள் இருவரும் மதுரையின் மக்கள் மத்தியில் அழகிய தம்பதிகளாக போற்றப்பட்டனர். கண்ணகி தனது கணவனின் வாழ்வை மகிழ்ச்சியாக்குவதே தன் கடமையாக கருதினாள். இப்படி சில காலம் அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். கோவலனும் கண்ணகியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்த காலத்தில் மதுரையில் மாதவி என்ற புகழ்பெற்ற நடன கலைஞர் வாழ்ந்து வந்தாள். அவளது அழகு, கலைத்திறமை, இசை, நடனத்தில் இருக்கும் மேன்மையெல்லாம் மக்கள் மனதை கவர்ந்திருந்தது. ஒரு நாள் நடன அரங்கில் மாதவியின் ஆட்டத்தை காண கோவலன் சென்றான். மாதவியின் சாஸ்திரியமான நடனமும் கவர்ச்சியான அழகும் கோவலனின் மனதை ஈர்த்தது. அந்த சந்திப்பு படிப்படியாக இருவருக்குமான நெருக்கமாக மாறியது. மாதவியின் கவர்ச்சி அன்பால் மயங்கிய கோவலன் கண்ணகியிடமிருந்து தூரமாகத் தொடங்கினான். மாதவியுடன் அவன் நாட்களை செலவழிக்கத் தொடங்கினான். செல்வமும் நேரமும் அன்பும் அனைத்தையும் மாதவியின் பக்கம் செலுத்தினான். இவ்வாறு கண்ணகியின் வாழ்வில் சோகத்தின் மேகம் படிப்படியாக வந்தது. தன் கணவன் வழுவி போவதை கண்ணகி மனதில் உணர்ந்தாலும் பொறுமையோடு கணவனின் மீது வைத்திருந்த அன்பையும் நம்பிக்கையையும் கைவிடவில்லை. கோவலன் தனது வாழ்க்கையின் முக்கியமான பாதையை புதிய வழியில் மாற்றிக் கொண்டிருந்தான். அதுவே அவன் வாழ்வின் பெரும் திருப்பமாக அமைந்தது. மாதவியுடன் நெருக்கம் அதிகரித்துக் கொண்டே சென்ற கோவலன் அவளை மகிழ்விக்க தன் செல்வத்தையும் செழிப்பையும் விரைவாக செலவழிக்கத் தொடங்கினான். வீட்டின் நகை, செல்வம், பொருள் அனைத்தையும் எடுத்து மாதவிக்கு அளித்தான். அவனது நண்பர்களும் உறவினர்களும் இதைக் கண்டு அதிர்ந்தார்கள். ஆனால் காதல் மயக்கத்தில் இருந்த கோவலன் எவரின் வார்த்தையையும் கேட்கவில்லை. இவ்வாறு தினந்தோறும் ஆடம்பர வாழ்க்கையிலும் களியாட்டத்திலும் மூழ்கியதால் கோவலனின் பெரும் செல்வம் நொடி நேரத்தில் குறைந்து போயிற்று. சிறிது காலத்திலேயே கோவலன் கையில் எதுவும் இல்லாத நிலையில் விழுந்தான். ஒரு காலத்தில் செல்வந்தராக போற்றப்பட்ட அவன் இப்போது தனக்கே உரிய பொருள்களை கூட இழந்தான். மாதவி கோவலனின் வாழ்க்கையில் ஒரு பருவமாக மட்டும் வந்தவள். செல்வமும் ஆடம்பரமும் இல்லாத நிலையில் அவள் கோவலனை கைவிட்டாள். இவ்வாறு அனைத்தையும் இழந்து மனமும் உடைந்த கோவலன் நிஜத்தை உணரத் தொடங்கினான். கண்ணகியிடம் திரும்பிச் செல்வது மட்டுமே தன்னுடைய மீதமுள்ள பாதையாக கண்டான். செல்வத்தையும் மதிப்பையும் மன நிறைவையும் இழந்த நிலையில் கோவலன் சோர்ந்த மனதோடு தன் இல்லத்தை நோக்கி பயணமானான். அவனது மனம் முழுதும் வருத்தத்திலும் பச்சாத்தாபத்திலும் மூழ்கியது. நான் இழந்தது செல்வம் மட்டுமல்ல, கண்ணகியின் அன்பையும் நம்பிக்கையையும் காயப்படுத்திவிட்டேன் என்ற எண்ணம் அவனை துன்பப்படுத்தியது.
வீட்டின் வாசலை கடந்து வந்தவுடன் கண்ணகி அமைதியாக அவனை எதிர்கொண்டாள். எந்த குற்றச்சாட்டு இல்லாமல், எந்த கோபமும் இல்லாமல், பொறுமை, கருணை, அன்பு கலந்த பார்வையோடு கணவனை வரவேற்றாள். கண்ணகியின் முகத்தில் இருந்த அந்த பொறுமையான புன்னகை கோவலனின் உள்ளத்தை குலைத்தது. அவன் மனம் தளர்ந்து கண்ணீர் மல்க அவளிடம் மன்னிப்பு கேட்டான். நான் தவறு செய்து விட்டேன், நீ மட்டும்தான் எனக்கான துணை என்று கோவலன் ஒப்புக்கொண்டான். கண்ணகி எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் தனது கணவனை அரவணைத்தாள். கணவனின் மகிழ்ச்சி வாழ்க்கையின் புது தொடக்கம் என்பதையே தன் கடமையாக கருதியாள். இதுவே கண்ணகியின் அன்பின் மகத்துவம், அவளின் கற்பின் வலிமை. கோவலன் தன் வாழ்வில் செய்த தவறுகளின் விளைவாக செல்வத்தையும் கீர்த்தியையும் அனைத்தையும் இழந்திருந்தான். கண்ணகியின் அரவணைப்பால் மன அமைதியை மீண்டும் பெற்றாலும் வாழ்வை புதிதாகத் தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுள் வலுவாக எழுந்தது. ஒரு நாள் கோவலன் கண்ணகியிடம் பேசினான். நம்முடைய வாழ்வு மீண்டும் நிறைவடைய வேண்டும். அதற்காக மதுரையை விட்டு புதிய இடத்தில் தொடங்குவோம் என்றான். கண்ணகி கணவனின் முடிவை ஏற்றுக்கொண்டாள். தன் கணவனோடு எங்கு சென்றாலும் அதுதான் தனது இல்லம் என்று எண்ணிய அவள் துணிவோடு சம்மதித்தாள். அவர்கள் தங்கள் இல்லத்தையும் பழைய வாழ்வையும் விட்டு புதிய பயணத்தை தொடங்கினர். கண்ணகி தனது விசுவாசத்தையும் அன்பையும் கணவனுக்காக அர்ப்பணித்து ஒரே நம்பிக்கையுடன் அந்த பயணத்தில் காலெடுத்து வைத்தாள். இது அவர்களின் வாழ்வில் அடுத்த பெரிய திருப்பமாக அமைந்தது. மதுரையை விட்டு புறப்பட்ட கோவலனும் கண்ணகியும் புதிய வாழ்க்கையை தொடங்க எண்ணி வந்தனர். அந்த நேரத்தில் கண்ணகி தந்தை கொடுத்திருந்த சில நகைகளை பயன்படுத்தி வாழ்வை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தனர். கோவலன் அந்த நகைகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு மதுரையின் சந்தையில் விற்பனை செய்யச் சென்றான். ஆனால் அவன் கையில் இருந்த அந்நகை பாண்டிய ராணியின் காசு மாலை போலவே இருந்தது. அதை பார்த்த பொன் வியாபாரி, இது ராணியின் காசு மாலைதான், திருடப்பட்ட நகையை விற்பனை செய்ய வந்திருக்கிறான் என்று குற்றம் சாட்டினான். இது உடனே பாண்டிய மன்னனின் செவியில் சென்றது. கோவலனை நேரில் விசாரிக்காமல், உண்மை உறுதி செய்யாமல் அவனை திருடன் என்று அறிவித்து கடுமையான தண்டனையை உத்தரவிட்டான். மன்னனின் உத்தரவு நிறைவேற்றப்பட்டது. குற்றமற்ற கோவலன் அங்கே உயிரிழந்தான். தன் கணவன் அநியாயமாக கொல்லப்பட்ட செய்தி கண்ணகியின் இதயத்தை சிதைத்தது. ஆனால் அவள் துயரத்தில் மட்டுமில்லாமல் தன் கணவனுக்காக நீதி கேட்கும் உறுதியுடன் எழுந்தாள். அந்த தருணமே கண்ணகியின் வாழ்க்கையில் வரலாற்றை மாற்றிய திருப்பமாக அமைந்தது. கோவலனின் அநியாயமான மரணச் செய்தி கண்ணகியின் உள்ளத்தை எரித்தது. அவள் கண்ணீரோடு, ஆனால் உறுதியான மனதோடு பாண்டிய மன்னனின் அரண்மனைக்குச் சென்றாள். மன்னனின் சபையில் நின்று உரக்கக் குரலில், என் கணவனை குற்றமின்றி கொன்றதற்கு நீதி வேண்டும் என்று கோரினாள். தன் கையில் இருந்த சிலம்பை காட்டி, அதுதான் உண்மையான நகை, ராணியின் காசு மாலை அல்ல என்று நிரூபித்தாள். அப்போதுதான் பாண்டிய மன்னனும் ராணியும் தாங்கள் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று உணர்ந்தனர். வருத்தத்தில் மூழ்கிய மன்னன் அங்கேயே மயங்கி விழுந்தான். ஆனால் கண்ணகி தன் கணவனின் உயிரை இழந்த துயரத்தில் ஆவேசமடைந்தாள். அநியாயம் நடந்த இந்த மதுரையை என் கணவனின் இரத்தத்திற்கு ஈடாக எரித்து விடுவேன் என்று சபித்தாள். அவளது சாப வாக்கினால் மதுரை நகரமே தீயில் சிதறியது. மதுரை நகரம் முழுவதும் கண்ணகியின் சாபத்தால் தீயில் எரிந்தது. அந்த அழிவை பார்த்தும் தனது கணவனை இழந்த துயரத்தில் கண்ணகி சாந்தமடையவில்லை. அவள் மனதில் இருந்தது ஒரே உணர்வு, என் கணவனின் கற்பு காத்த உயிர் வீணாகப் போய்விட்டது என்ற வேதனை. மதுரையிலிருந்து புறப்பட்டு தனிமையோடு அவள் காட்டுப்பாதையில் நடந்தாள். அங்கே அவள் தன் கணவனின் நினைவுகளில் மூழ்கினாள். அவள் துயரத்தையும் நீதிக்கான ஆவேசத்தையும் கண்ட தெய்வங்கள் கண்ணகியை மனிதரிலிருந்து தெய்வீக நிலைக்கு உயர்த்தின. அவள் பட்டினி தேவதையாக மதிக்கப்பட்டாள். அவளது கற்பின் வலிமையும் நீதிக்கான போராட்டமும் உலகம் முழுவதும் பெண்களின் பெருமையாக போற்றப்பட்டது. கண்ணகியின் பெயர் என்றும் அழியாத சின்னமாக தமிழர் வரலாற்றில் நிலைத்தது. இதுதான் நம்ம Enga ooru thamizh channel. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.